வருடத்திலே 365 நாளும் நீங்கள் இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். அழைக்கிற இடங்களுக்கெல்லாம் வந்து கொண்டே இருக்கிறேன். எனக்கென்று தனியே எந்த நேரமும் இல்லை, தனிமை இல்லை. இந்த முறை நான் என்னுடைய சின்னம்மாவின் உடல் நலம் கவலைக்கிடமாக இருக்கிற சூழலில் எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம் என்கிற ஆபத்தான நிலையில் நான் எப்படி வெளியே வர முடியும்? அவரோடு நான் இருக்க வேண்டியிருக்கிறது என்று நான் தழுதழுத்த குரலில் அவரிடத்திலே சொன்னேன். ஆனாலும் சில நிமிடங்கள் கழித்து என் மனம் ஒப்பவில்லை. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அரூரிலே பொதுக்கூட்டம், மிகுந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் எல்லாம் அணிதிரண்டு வருவீர்கள், உங்களை எப்படி ஏமாற்றுவது என்ற ஒரு தயக்கம் எனக்குள்ளே இருந்தது. அதே போல சென்னையில ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் நிறைவேற்ற சொல்லி எனது தலைமையில் ஆர்ப்பாட்டம். பெரும் மன அழுத்தத்திற்கிடையில, வலிகளுக்கிடையில நான் மறுபடியும் முகநூல் நேரலையில் பேசினேன். 9ஆம் தேதி திட்டமிட்டவாறு அரூரிலே பொதுக்கூட்டம் நடக்கும், நான் வருவேன். சென்னையிலே காலையில் ஆர்ப்பாட்டம் நடக்கும், நான் வருவேன் என்று முகநூல் நேரலையில் நேற்று மாலைதான் உறுதிப்படுத்தினேன். நான் பெரம்பலூரில் இருந்துதான் அம்மாவை பார்த்துவிட்டு கவலைக்கிடமான நிலையில் இருக்கிற சூழலில் என்னுடைய தம்பிகள் மற்றும் குடும்பத்தை சார்ந்தவர்களை அம்மாவுடனேயே இருங்கள், நான் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு போய்விட்டு வந்து விடுகிறேன். என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டு காத்திருப்பார்கள், வேறு வழி இல்லை. பெரம்பலூரில் இருந்து 2.5 மணி நேரம் என்று சொல்லுகிறார்கள். நான் 8 மணிக்கு போய் 10 மணிக்கு கூட்டத்தை முடித்துவிட்டு 12 மணிக்கெல்லாம் பெரம்பலூர் வந்து விடுவேன் என்று சொல்லிவிட்டுத்தான் 4:45 மணிக்கு புறப்பட்டேன். ஆனால் வழக்கம் போல வழிநெடுகிலும் 10க்கும் மேற்பட்ட இடங்களிலே தோழர்கள் மறித்து மறித்து வரவேற்கிறோம் என்கிற பெயரிலே ஏறத்தாழ 1 மணி நேரத்தை எடுத்துக்கொண்டார்கள். 9 மணிக்குத்தான் என்னால் இங்கே வந்து சேர முடிந்தது. என்ன பேசுவதென்று எனக்கு தெரியவில்லை.